ஹாய் பட்டோஸ், முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து half K G nuts overload brownie and then plum cake and marble cake, இது மூணு ஆர்டருமே எனக்கு வந்து அன்றைக்கி இருந்துச்சு. வேறு ஆர்டர் இல்லை எனக்கு. ஸோ that அன்றைக்கி வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஜாலியாக பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ரௌனி பேட்டர் அடித்து ரொம்ப காமாக போயிட்டு இருந்துச்சு, எந்த ஒரு ப்ரெஷருமே இல்லாமல். ஏன்னா நான் நெக்ஸ்ட் டே தான் வந்து கொரியர் போடணும். அதனால் வந்து ஓகே நம்ம பொறுமையாக பண்ணுவோம், ரிலாக்ஸாக பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரௌனி வந்து பேக் பண்ணுறதுக்காக எடுத்து ஓடிஜியில் வச்சுட்டேன். இப்போ என்னோடய ஃபேஸ்க்கு மட்டும் பார்த்துக்கோங்க, எவ்வளோ ஹாப்பியாக எவ்வளோ ஜாலியாக இருக்கேன் அப்படின்ட்டு. வச்சு பத்து நிமிஷத்தில் ஓடிஜி வந்து ஆஃப் ஆகிடுச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஃபுல் பிளாங்க் ஆகிட்டேன். நான் திரும்ப ஆன் பண்ணி பார்க்குறேன், ஆன் ஆகவே இல்லை. ஏ டாமி எழுந்துரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அன்றைக்கி எனக்கு. நான் மீன்வேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ப்ளம் கேக்குக்கான பேட்டருமே அடித்து நான் டின்னில் வந்து போர் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதை இறக்குனதும் அதை வந்து வைக்கணும் அப்படின்னு தான் டிசைட் பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி okay back and serve mould எடுப்போம், டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக வந்து போட்டு த்ரீ டைம்ஸ் போல் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது த்ரீ ஃபிஃப்டி கிராம்ஸ் அது போல் தான் நான் போட்டிருந்தேன். ஸோ அப்படியே முன்ன பின்ன வர மாதிரி பேக் பண்ணி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு குக்கரில் தான் வச்சு பேக் பண்ணியிருந்தேன். கிறிஸ்மஸ் டைமில் வந்து இப்படி ஆயிடுச்சு. நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து நான் ப்ரீ ஆர்டர்ஸுமே எடுத்து வச்சுருந்தேன். ஸோ கஸ்டமர்ஸ்க்கு என்ன சொல்கிறது, இப்போ நம்ம ஓடிஜி ஆர்டர் பண்ணால் என்றைக்கு நம்மளுக்கு ரிசீவ் ஆகும், எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. ஃபுல் பிளாங்காக இருந்தேன். எனக்கு என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றுமே தெரியல. சரி ஓகே நம்ம இப்போதைக்கு இந்த ஒர்க்கை முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளம் கேக்குக்கான பேட்டர் அடித்து நான் வந்து பேக் பண்ணி எடுத்துட்டேன். ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா ஓடிஜியை பிரித்து அது உள்ளே என்ன ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஏசி டெக்னீஷியன் அப்படின்றதுனால கொஞ்சம் அவங்களுக்கு அதை பற்றின நாலேஜ் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. பார்க்குறப்ப லைட்டாக உள்ளே வந்து ஏதோ அந்த கம்பி மாதிரி இருக்கிறது வந்து ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது ஷுவராக தெரியல அது என்ன அப்படின்ட்டு. ஸோ அது ரெடி பண்ணி ஆன் பண்ணி கொடுத்துட்டாங்க. பட் என்ன ஆச்சுன்னா டெம்பரேச்சர் இஷ்யூ ஆயிடுச்சு. நம்ம வந்து டூ ஃபிஃப்டி டிகிரிஸ் ஃபுல் டிகிரிஸுமே வந்து வச்சு நான் பேக் பண்ணாலுமே எனக்கு உள்ளே வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபிஃப்டி அது ஒன் டென்னு இது போல் தான் வந்து டெம்பரேச்சர் வந்து ரீச் ஆகிட்டு இருந்துச்சு. எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. இந்த மாதிரி வச்சு நம்ம எப்படி பேக் பண்ண போகிறோம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா கிறிஸ்மஸ்க்கு வந்து பல்க் ஆர்டர்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன் நான். கஸ்டமர் கிட்ட வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து ரீசன் சொல்ல நான் விரும்பலை. ஸோ that நம்ம புது ஓடிஜி தான் வாங்கணும் அப்படின்ட்டு நான் வந்து மென்டலி வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டேன். பட் அமௌண்ட் என்கிட்ட இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ that நான் கடைசியில் வாங்கினேன்னா வாங்கலையா அப்படின்றது வந்து அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.